திருச்சிற்றம்பலம். அபிராமிஅந்தாதி பாடல் 22. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப் பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. விளக்கம்: கொடியானவளே, இளமையான வஞ்சி பொற்கொம்பே, தகுதியற்ற எனக்குத்தானே முன்வந்து அருளளித்த கனியே, மணம் பரப்பும் வேத முதற் பொருளே, பனி உருகும் இமயத்தில் தோன்றிய பெண் யானை போன்றவளே, பிரம்மன் முதலாகிய தேவர்களை பெற்றெடுத்த தாயே, அடியேன் இப்பிறவியில் இறந்த பின் மீண்டும் பிறவாமல் தடுத்தாட்கொள்ள வேண்டும். சிவாய நம.